மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துக்கங்களையும் அனுபவிச்சவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னாடி நடந்த சனி பயிற்சிக்காக அவங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய ப்ளஸ் வருமா அப்படின்னா எல்லாமே கை கெட்டது. ஆனால் இன்னும் எதுவும் எனக்கு வாய் கெட்டவில்லை, பூரணமாகவில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறார்கள். வருடம் ஆரம்பித்து அந்த ஜனவரி மாதத்தின் கடைசிக்குள் இவர்களுடைய ராசிக்கு வந்து அமர இருக்கிறார் கோச்சாரத்தில். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி, ராசிக்கு 2ஆம் வீடு, 3ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜயோகம், 4ஆம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்ந்து அது சுகவாசி யோகம், பிறகு 5ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி, பிறகு 6ஆம் வீட்டில் புதன் ஆட்சி. இந்த மாதிரி வரிசையா இவர்கள் ராஜயோகங்களை கண்டிப்பாக 2026 பெறுவார்கள். உங்களுக்கு என்ன, இந்த பக்கத்தில் குரு பகவான் 7ஆம் இடத்தில் உச்சம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது அமலா யோகம். திரும்பவும் உச்சகுருவின் பார்வை உங்களுக்கு கிடைப்பதற்கு இன்னும் 12 வருடங்கள் ஆகும். இப்போ ராகு பகவான் குருவின் பார்வையை பெறப்போகிறார். அப்போ ராகு மட்டும்தான் பெறுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டனுக்கு குருவின் பார்வை, உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைப்பதற்கு இன்னும் நீங்கள் ரொம்ப நாட்கள் காத்திருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய 6ஆம் பாவத்து அதிபதியின் நட்சத்திரம் உங்களுடைய 7ஆம் பாவத்தில் இருக்கிறது, அதாவது ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் கூட உங்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ மகர ராசிக்கு ரொம்பவும் எதிர்பார்ப்புடன் இந்த 2026 எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.